காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். நாம இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த எதிரிகளை அழிக்கக்கூடிய சர்வலோக சண்டாளமை செய்யக்கூடிய முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சர்வலோக சண்டாளமை அப்படிங்கிறது நிறைய விதமான முறைகள்ல செய்யலாம். அதுலயும் மிகவும் சக்தி வாய்ந்த, மிகவும் ரகசியம் வாய்ந்த ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்ட சக்தி வாய்ந்த மை செய்யக்கூடிய முறை தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். இதற்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னாக்க, மயானம், அதாவது மயானத்துல சுரக்காய் விதை. இதை முதல்ல நம்ம செய்யறதுக்கு மிகவும் அவசியமான ஒரு விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சுரக்காய் விதை. இந்த சுரக்காய் விதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, 11 விதையை எடுத்துட்டு போயிட்டு இறந்து 3 நாட்கள் ஆன பிணத்தினுடைய தலைப்பகுதிகளில் இந்த விதையை போட்டு அந்த விதைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா கேட்டுக்கிறேங்க, 11 சுரக்காய் விதையை எடுத்து முதல் நாள் இரவே நீங்க தண்ணியில ஊற போடணும். அந்த தண்ணி எந்த தண்ணியா இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க, ஏதாவது ஒரு காளி கோவில் இருக்கக்கூடிய குளத்தினுடைய தண்ணீரா இருக்கணும், அல்லது அந்த காளிக்கு அபிஷேகம் பண்ண நீரா கூட இருக்கலாம். அந்த நீரை எடுத்துட்டு வந்து அந்த நீர்ல என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 11 சுர விதையும் அதுல போட்டு ஊற வைக்கணும். ஒரு நாள் முழுவதும், இரவு முழுவதும் அந்த சுர விதை ஊறிக்கொண்டே இருக்கணும். நல்லா ஊற வச்சு அந்த சுரக்காய் விதையை எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மயானத்துல புதிதாக, அதாவது பிதைத்து 3 நாள் ஆன அந்த குழியில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அந்த பிணம் பிதைத்த தலைப்பகுதியில் இந்த சுரக்காய் விதையை போடணும். போட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, தலையிலிருந்து பாதம் வரை நீங்க என்ன செய்யணும், அதே குளத்து நீர் எடுத்துட்டு வந்து ஊற்றி விடணும். அதாவது தலையில விதையை போட்டுடணும். விதையை போட்டதுக்கு பிறகு அந்த விதையிலிருந்து கால் பகுதி வரைக்கும் நீங்க தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் தண்ணீர் ஊற்றிட்டு வந்துடணும். தண்ணி ஊற்றிட்டு வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த விதையானது செடி முளைச்சு நல்லா கொடியா ஓடிடும். ஒரு 10-15 நாள் என்ன செய்யும் அப்படின்னாக்கா கொடி ஓடிடும். அந்த கொடி எப்படி நீங்க எடுத்து போடணும் அப்படின்னா, அந்த தலைப்பகுதியிலிருந்து நீங்க கால் பகுதி வர்ற வரைக்கும் அந்த செடியை எடுத்து விடணும். கால் பகுதி வர்ற வரைக்கும் அந்த செடியை நீங்க வளர்க்கணும். வளர்த்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு அமாவாசை நாள், இந்த விதைக்கக்கூடிய நாளும் அமாவாசையில தான் இருக்கணும். அதே மாதிரி அந்த செடியை பிடுங்கக்கூடிய நாளும் அமாவாசை நாளா இருக்கணும். அந்த செடியை பிடுங்கி என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா வளர்ந்து கால் பகுதி வரைக்கும் வந்ததுக்கு பிறகு அந்த செடியை நீங்க அடியோட பிடுங்கணும். அடியோட பிடுங்கும் போது அதுக்கு முறையான காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு அதுக்கு முறையா நீங்க பூஜைகள் செய்து அந்த செடியை பிடுங்கணும். இந்த சுரக்காய் விதையை பிடுங்கிட்டு வந்து, அதாவது இப்போ சுரக்கானுடைய செடியை பிடுங்கிட்டு வந்து நிழல்ல காய வைக்கணும். நல்லா காஞ்சிடணும். அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஆலமரத்தினுடைய விழுது, ஆலமரத்தினுடைய வடக்கு புறமாக போகக்கூடிய விழுதும் கிழக்கு புறமாக போகக்கூடிய வேரும் எடுக்கணும். இந்த ரெண்டையும் எடுக்கணும். இந்த ரெண்டையும் எடுத்து அதே போல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஒரு நிழல்ல தான் காய வைக்கணும். நல்லா காயணும். அதுக்கு அடுத்ததா கருப்பு பூனையினுடைய கண்ணு, கரும்பூனையினுடைய கண்ணு எந்த கண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்க வலது புறமாக இருக்கக்கூடிய ஒரு கண்ணு வேணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கருமுறையில செய்யக்கூடிய வேலைப்பாடுகளை பண்றதுனால மிகவும் பயங்கர சக்தி வாய்ந்ததா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, இது செய்யக்கூடிய முறை பயங்கர சக்தி வாய்ந்தது. அதனால உங்களுக்கு இந்த சண்டாளமை தேவை அப்படின்னா மட்டும் இந்த மாதிரியான வேலைகளை செய்யணும். இல்ல நான் பொழுதுபோக்குக்காக செய்யறேங்கய்யா அப்படிங்கிறவங்க யாருமே இது போன்ற வேலைகளை செய்யக்கூடாது. எனக்கு இது தேவை, என்னுடைய எதிரிகள் அழியணும், இந்த எதிரிகளால நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் இது மாதிரியான முறைகளை செஞ்சு அந்த எதிரிகளிடமிருந்து உங்களை காப்பாத்திக்கிட்டு அந்த எதிரியை அழிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம். கரும்பு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருப்பு பூனையினுடைய கண்ணை எடுத்துக்கணும். கண்ணை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அதாவது அந்த பூனையை செத்த பூனையா இருந்தாக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்களும் சாகடிச்சு அந்த கருப்பு பூனையினுடைய கண்ணை எடுக்கக்கூடாது. இறந்து போன பூனையினுடைய கண்ணை தான் எடுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்வ கோளாறுல ஒரு பூனையை பார்த்தா பிடிச்சு அந்த பூனையை கொலை பண்ணி அதனுடைய கண்ணை எடுப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மிகப்பெரிய பாவம் உண்டாகும். பூனையை கொன்ற பாவம் மிகப்பெரிய பாவம். அதனால இறந்து போன கரும்பூனையினுடைய கண்ணை தான் எடுக்கணும். நல்லா கவனமா கேட்டுக்கிறங்க. அடுத்ததா இந்த கண்ணை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மாலை வெயில்ல காய வைக்கணும். அதாவது ஒரு மாலை வெயில்ல ஒரு 3 மணிக்கு மேல 6 மணிக்குள்ள இந்த பூனையினுடைய கண்ணை எடுத்து காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு பிறகு நீங்க ரெடி பண்ணி வைத்திருக்கக்கூடிய, அதாவது அந்த செடி, வேறு, விழுது, இந்த கண்ணு, இது எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க ஒரு சட்டியில போட்டு நல்லா கருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்க கருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க மயானத்துல வச்சு இந்த வேலையை பார்க்கணும். மயானத்துல வச்சு நீங்க ஒரு 4, அதாவது 3 கல் எடுத்து வச்சு அந்த நெருப்பு மூட்டக்கூடிய விறகு எந்த விறகுன்னு பார்த்தீங்கன்னாக்க கருவேலி விறகா இருக்கணும். கருவை, காட்டு கருவைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நாட்டு வேலி கருவையினுடைய விறகை எடுத்து நீங்க எரிக்கணும். எரிச்சு எல்லாத்தையும் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கருக்கணும். நல்லா கருக்கி எல்லாத்தையும் சமமான, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அனைத்து வேறு கண்ணு எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து நல்லா கருக்கி எடுத்துக்கணும். கருக்கி எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ஒரு கல்வத்துல போட்டு நல்லா அரைக்கணும். அரைக்கும் பொழுது வெண்கடுகு எண்ணெய் இருக்குல்ல, வெண்கடுகு எண்ணெய் ரொம்ப அவசியம். வெண்கடுகு எண்ணெய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த வெண்மருந்து, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகுனுடைய எண்ணெய் விட்டு தான் இதை அரைக்கணும். வெண்கடுகு எண்ணெய் விட்டு அரைச்சு அதற்கு பிறகு 21 பாம்பு அரணுடைய வால் பகுதியும் இதில் சேர்த்துக்கணும். நான் வால் பகுதி சொல்ல மறந்துட்டேன். அந்த 21 அரணையினுடைய வால் பகுதி சிகப்பு கலர்ல இருக்கும். அதை மட்டும் எடுத்து நீங்க இந்த கல்வத்தில் போட்டு நல்லா கருக்கி அரைக்கணும். இது எல்லாமே அரைச்சி 21 பாம்பு அரணுடைய வால் பகுதி சேர்க்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரணை, ஒரே ஒரு அரணைக்கு அந்த அரணுடைய ரத்தத்தை விட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அரைக்கணும். கல்வத்தில் அரைக்கும் பொழுது ரத்தம் விட்டு அரைக்கணும். அதாவது வெண்கடுகு எண்ணெய் அது கூட இந்த பாம்பரனுடைய ரத்தம் விட்டு அரைச்சு அதை எடுக்கணும். எடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க இதை 21 நாளைக்கு கொம்பு சிம்மில் போட்டு அடைச்சு வைக்கணும். அடைச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய மயானத்துல நீங்க விதை போட்டு, அதாவது சுரக்கா விதை போட்டீங்கல்ல, அந்த சுரக்கா விதை போட்ட இடத்துல இந்த மையை கொண்டு போயிட்டு மறுபடியும் புதைச்சு வைக்கணும். மறுபடியும் 21 நாள் அல்லது 11 சுரக்கா விதை போட்டிருக்கிறீங்க, அதனால 11 நாள் கூட நீங்க புதைச்சு வைக்கலாம். புதைச்சு வச்சு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, புதைச்சு தினமும் அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க இரவுல 11 மணிக்கு மேல, 10 மணிக்கு மேல, 12 மணிக்குள்ள அதற்கு ஒரு சின்ன ஒரு படையல் வைக்கணும். படையல் வைத்து நீங்க மந்திரங்கள் ஜபிக்கணும். மந்திரங்கள் உங்களால மயானத்துல ஜபிக்க முடிஞ்சா ஜபிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதை பிதைச்சு நீங்க எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல வச்சு, வீட்டுல வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு காட்டு பகுதியிலேயோ அல்லது வீட்டுக்கு அப்பால் வீட்டுக்கு வெளிப்புறத்திலேயோ வைத்து நீங்க இதுக்கு உண்டான பூஜைகள் செய்யலாம். இந்த மையை தயார் பண்ணி அங்க மயானத்துல வச்சதுக்கு பிறகு நீங்க எடுத்துட்டு வரணும். 21 நாள் வைக்கலாம் அல்லது 11 நாள் வைக்கலாம். இதை வச்சதுக்கு பிறகு நீங்க எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்க பூஜை பண்ணணும். இது பூஜை பண்ணி இந்த மைக்கு உருவேத்தணும். இந்த மைக்கு கொடுக்கக்கூடிய மந்திர உருன்னு பார்த்தீங்கன்னாக்க சாத்தன், குட்டிச்சாத்தனுடைய மந்திர பிரயோகங்கள் கொடுக்கலாம். குட்டிச்சாத்தனுடைய மந்திர பிரயோகங்கள் கொடுக்கறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அல்லது குட்டிச்சாத்தனுடைய மந்திரம் கொடுக்கறதுக்கு எனக்கு பயமா இருக்குங்கய்யா அப்படின்னு இருக்கவங்க காட்டேரியினுடைய மந்திரங்கள் கொடுக்கலாம். காட்டேரியினுடைய மந்திரங்கள், காட்டேரி வீடியோ பதிவுகள் நமக்கு நிறைய நம்மளுடைய சேனலை கொடுத்துருக்குறோம். சேனல் செக் பண்ணி பாருங்க. பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய காட்டேரியினுடைய மந்திரங்கள் எடுத்து நீங்க சொல்லலாம். அதாவது குட்டிச்சாத்தனுடைய மந்திரங்கள் சொல்லலாம், காட்டேரியினுடைய மந்திரம் சொல்லலாம். இரண்டு மந்திரமே ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான். இந்த சண்டாளமைக்கு மிகவும் ஒரு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய மந்திரங்கள் இது. அதனால இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு எந்த மந்திரம் எளிமையா இருக்கோ ரெண்டு மந்திரத்தை எடுத்து பாருங்க. ரெண்டு மந்திரத்திலையுமே எந்த மந்திரங்கள் உங்களுக்கு எளிமையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு அந்த மந்திரத்தை எடுத்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க இரவு 12 மணிக்கு, அதாவது 11 மணிலிருந்து 12 மணிக்குள்ள இந்த மந்திர பிரயோகம் நீங்க பண்ணணும். அதாவது அந்த மைக்கு நீங்க மந்திர பிரயோகம் பண்ணணும். அந்த மைக்கு மந்திர பிரயோகம் பண்ணக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வடக்கு புறமாக அமர்ந்து கொண்டு அதற்கு முன்னாடி, அதாவது அந்த மையை எடுத்து நமக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு சின்னதாக ஏதாவது அசைவ பொருள் வைக்கணும். கோழிக்கறியோ அல்லது ஏதாவது ஒரு அசைவ பொருள் நீங்க கடையில கூட வாங்கி வைக்கலாம். நீங்க வீட்டுல செஞ்சா வைக்கணும் கிடையாது. கடையில கூட வாங்கி வச்சு அதற்கு ஒரு படையல் மாதிரி நைவேத்தியம் கொடுத்ததுக்கு பிறகு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி வரணும். இந்த மந்திரங்களை குறைந்தது ஒரு 1,00,000 ஒரு நாள் நீங்க கொடுக்கணும். 1,00,000 ஒரு கொடுத்தால் மட்டுமே அந்த சண்டாளமைக்கு மிகப்பெரிய சக்தி உண்டாகி உங்களுடைய எதிரிய நினைத்த நேரத்தில் தாக்கக்கூடிய அற்புதமான சக்திகள் மிகப்பெரிய அளவுல அதுக்கு உண்டாகும். 1,00,000 ஒரு கொடுத்ததுக்கு பிறகு அந்த மையம் என்ன செய்யணும் அப்படின்னா உங்க கைப்படக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய வீட்டு பகுதியில் வைக்கக்கூடாது. உங்க கைப்படாம அந்த மையை எடுத்து உங்களுடைய எதிரி யாராக இருந்தாலும் சரி, அந்த எதிரியினுடைய வீட்டிலேயோ அல்லது எதிரிக்கு படும்படியோ அல்லது எதிரி ஏதாவது வாகனங்கள் போகிற வாகனங்கள்ல நீங்க தடவி விட்டுட்டு அந்த எதிரிக்கு என்ன ஆகும்னு நினைச்சு தடவுறீங்களோ அந்த எதிரிக்கு அப்படியே நடக்கும். நீங்க தடவும் பொழுது 3 தடவை மட்டும் மந்திரத்தை பிரயோகப்படுத்திட்டு நீங்க தடவுனீங்க அப்படின்னாக்க அந்த எதிரி அன்னைக்கே அழிவான். எதிரி மிகப்பெரிய ஆபத்துகள் உண்டாகும். அந்த மையை நீங்க எப்ப அவன் மேல பட்டுச்சோ, எப்ப அவனை தடவுனீங்களோ, எப்ப அவனுடைய பொருளையோ அவன் மேலேயோ அல்லது அவனுடைய உடைமைகளையோ பட்டுச்சு அப்படின்னாக்க அவனுடைய அழிவு அப்பையிலிருந்து ஆரம்பம். அந்த அழிவை யாருனாலையும் தடுக்க முடியாது.
நீங்க தடவுன நாள்ல இருந்து அவனுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை, அடி மேல அடி, இடி மேல இடி விழுந்து நிறைய பிரச்சனைகளுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி மிகப்பெரிய வேதனைக்கு அவனுடைய குடும்பமே தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த மை அவனுக்கு வேலை செய்யும். அதனால இந்த மையை பயன்படுத்தும் பொழுது நீங்க அந்த எதிரிக்கு அவன் நமக்கு எதிரி தானான்னு பார்த்து நீங்க முறையான ஒரு ஒரு அவன் தான் எதிரின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு அவன் மேல தடவுறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதனால சண்டாளமை, அதாவது எதிரியை அழிக்கக்கூடிய சண்டாளமை செய்யக்கூடிய முறை இதுதான். நிறைய பேர் சண்டாளமை எப்படி செய்யணும், சண்டாளமை எப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு உண்டான முழுமையான விளக்கப்பதிவு தான் இது. செய்யும் பொழுது விரதம் இருந்து செய்யணும், ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. ஐயா நம்ம கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அதே மாதிரி உயிரை கொல்லக்கூடாது. இறந்த உடல்ல இருந்து தான் நான் சொன்ன பொருள் எல்லாத்தையும் எடுக்கிறோம். அதனால பார்த்துக்கோங்க. அதாவது பூனைக்கு மட்டும்தான், பாம்பரணைக்கு அப்படி கிடையாது. பாம்பரணைக்கு பிடிச்சு கூட நீங்க வந்து அதை வால் பகுதி எடுத்துக்கலாம். அது கொல்லணும்னு அவசியம் கிடையாது. வால் பகுதி மட்டும் வெட்டினாலே போதும், கொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால செய்யக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு உங்களுடைய எதிரிக்கு நம்ம இதை செய்யறோமே அப்படின்னு பார்த்து அந்த எதிரி தானா அப்படின்றத செய்யறது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.